தாத்தாவும் பேரனும் பை ராபர்ட் சி. ருவார்க் அத்தியாயம் இருபத்தி நான்கு. அதோ போகிறது. முன்னாட்களில் போஜி மீன்பிடிப்புத் தொழில் ஒருவன் குறுக்கே ஓடுவதைப் போலவே பிழைப்புக்கு வழி செய்யும் ஊக்கமளிக்கும் விஷயமாகும். கடலின் அத்துடன் உலகத்தின் எல்லையின்மை பற்றிய முதலாவது கூரிய உணர்வு எனக்கு ஏற்பட்டதே போஜி பிடிக்கும் படகில் நானும் ஏறிச் செல்லும் அளவு பெரியவன் ஆகிவிட்டேன் என்று தாத்தா தீர்மானித்த போதுதான். போஜி என்பது மிக வழவழப்பான கொழுத்த மீன். அதன் உண்மையான பெயர் மென்ஹேடன். அது உரத்துக்கும் மீன் தூளுக்கும் இன்னும் பல வழிகளிலும் பயன்படும். போஜி மீனை சாப்பிடுவது தவிர வேறு என்ன வேண்டுமாயினும் செய்ய முடியும். உமக்கு பசி அதிகமாயிருந்து நீர் அதை உள்ளே தள்ளிவிட்டால் அது உம்மை கொல்லாது என்றே நான் நினைக்கிறேன். என் நகரத்தில் போஜி மீன்பிடிப்பு பெரிய தொழிலாக விளங்கியது. போஜிகள், இறால்கள், படகோட்டுவது முதலிய விவகாரங்களுக்கிடையே நாங்கள் சாப்பிடவும் செய்தோம். வானேசா என்னும் பெயருடைய போஜி படகு ஒன்று தாத்தாவிடம் இருந்தது. கடல் மேல் சென்ற கப்பல்களில் அது மிக பெரியது அல்ல என்றே நான் கருதுகிறேன். ஆனால் எனக்கு அது குவின் மேரியை விட பெரியதுதான். கோடி மைல் நீளமுள்ளது போல தோன்றிய கரை வலை, பல சிறு படகுகள், ஒரு தலைவன், ஒரு துணைவன், ஒரு விஞ்ச்மேன், முரட்டு ஆட்கள் பலர், அநேகமாக இவர்கள் நீக்ரோகள்தான், ஒரு சிறுவன் ஆகியவர் ஆகியவர்களை தாங்கும் அளவுக்கு பெரியதாக இருந்தது. போஜி மீன்கள் கூட்டம் கூட்டமாகவே செல்லும். கெனட், கல் முதலிய பறவை கூட்டங்கள் அவற்றை தொடர்ந்து போகும். அவை சூரிய ஒளியில் பித்தளை போல் மின்னும். சுறா, டால்பின், மக்கேரல் போன்ற பெரிய மீன்கள் அவற்றினூடே பாய்வதையும், பறவைகள் கீழே பாய்ந்து ஒரு மீனை தங்கள் கால் நகங்களில் அல்லது அலகுகளில் பற்றுவதற்காக மூழ்குவதையும் நாம் காண முடியும். எனது வேலை உயரே காக்கை கூட்டில் இருந்தது. நான் தான் உற்று நோக்குவேன். தளங்களுக்கு மேலே உயர்ந்து நிற்கும் அஞ்சா நெஞ்சன். அங்கே எல்லையற்ற வானவெளியில் தன்னந்தனியனாக இருந்து எல்லையில்லா கடலை ஆராய்ந்தேன்.
அலைபோல் எழுந்தும் விழுந்தும் வரும் கொழுத்த முதுகுடைய மென்ஹேடன் கூட்டங்களை நோக்கினேன். வலையில் சிக்கி பளபளப்பாய் துள்ளிக் குதிக்க அவை படகினுள் இழுக்கப்படும். பிறகு சார்லின் கேசின் சுத்தம் செய்யும் தொழிற்சாலைக்கு எடுத்துச் செல்லப்படும். பயங்கரமான நாற்றப் பொருளாக மாற்றப்படும். பன்றிக் கொழுப்பு, பீன்சு, நீக்ரோவர் வீடுகளில் நெடிய இனிமைகள், வெள்ளை இனத்தவர் வீடுகளில் பிரத்யேக பாதைகளில் சேரும் மட்ட சரக்குகளின் மற்றும் ஓர் குவியல் என்பதை அந்த நாற்றம் உணர்த்தும். இது பெரிய தொழில். நீ ஒரு மீன்பிடிக்கும் படகின் காக்கை கூட்டில் உட்கார்ந்திருக்கும் வெறும் பையன் அல்ல. ஏகப்பட்ட மக்களின் வாழ்வில் உள்ள பொருளாதார பேதம் ஆவாய். போஜி மீன் கோட்டம் ஒன்றை இதர கப்பல்களில் உள்ள பிற உற்று நோக்கிகள் பார்ப்பதற்கு முந்தி நீ கவனித்தாக வேண்டும். அப்பதான் நாம் முதலில் அவற்றை அடைய முடியும். இல்லையேல் அடுத்த வருஷம் கிறிஸ்துமஸ் விழா கிடையாது. மோபி டிக்கை தேடி அலையும் கண்கள் பெற்ற கேப்டனாக நீதான் என்று உன்னால் நடிக்க முடியாதா? பாரேன், பார்க்க போனால் போஜிகள் நிறைய சேர்ந்தால் ஒரு திமிங்கிலத்தின் கனம் இருக்கும். அதை போன்ற பண மதிப்பும் பெறும் என்று தாத்தா சொன்னார். தாத்தாவிடம் உள்ள விசேஷம் இதுதான். ஒவ்வொன்றுக்கும் விளையாட்டு பொம்மை ரீதியான முறை ஒன்றை அவர் எப்பொழுதும் கொண்டிருந்தார். உர உற்பத்திக்கு தொழிற்சாலைக்கு போக வேண்டிய கெட்ட நாற்றமுடைய மீன்களை ஒரு சிறுவன் தேடுவது என்பது ஒரு விஷயம், உற்சாகமற்ற செயலும் கூட. ஆனால் பெரிய வெள்ளை திமிங்கல வேட்டையில் ஈடுபட்ட கேப்டன் என்ற பட்டத்தோடு ஒரு பையன் இருப்பது முற்றிலும் வேறான ஒரு நிலைமையாகும். ஐயா, வானவெளியில அவ்வளவு உயரத்தில் மீன்களை தேடும் கண்களோடு நான் இருந்தபோது இந்த பிரபஞ்சத்தின் தலைவன் நானே என்ற உணர்வு எனக்கு ஒருவாறு ஏற்பட்டிருந்தது. போஜி மீன்களின் கூட்டத்தை கண்டதும் நான் கீழ்நோக்கி பிரிட்ஜ் ஹகோய் என்றே கத்துவேன். ஏ தாத்தா என்று நான் சுலபமாக சொல்லியிருக்கலாம். மீன் முன்பக்கம் வலதுபுறத்தில் இரண்டு பாயிண்ட் முன்னே என்று முறையாக சொல்லக்கூடியது எதையாவது சொல்வேன். நான் கத்துவதற்கு முந்தியே தாத்தா மீன்களை பார்த்திருப்பார். சும்மா மரியாதைக்காக காத்திருக்கிறார் என்றே எனக்கு தோன்றும்.
மீன்கள் செல்லும் திக்கு நோக்கி நாங்களும் போவோம். துரத்தும் படகுகள் அவற்றுக்குரிய முளைகளிலிருந்து வெளியே தொங்கும். ஆடும் அப்படகுகளிலிருந்தபடி வலையை வீசுவார்கள். மிகவும் பெரிய மினுமினுப்பான வேர்த்து கொட்டும் ஆட்கள் வலையை இழுப்பர், தூக்குவர், உறுமுவர். மீன்கள் அலை போல பொங்கி கப்பல் அருகே வந்து சேரும். என்ஜின் வலையை தளத்துக்கு சேர்க்கும். செதிலடித்து குதித்தபடி கிடக்கும் மீன்கள் கடல் பொருள்களின் செல்வக் களஞ்சியமேதான். இந்த தடவை என்ன கிடைத்திருக்கிறது பார்ப்போம் என்று கூறி தாத்தா சக்கரத்தை டாம் அல்லது பீட் அல்லது வேறு எவர் வசமாவது ஒப்படைப்பார். அதுதான் சிலிர்ப்பு தரும். ஏனெனில் போஜிகளுடன் வேறு என்னவெல்லாம் கடலிலிருந்து கிடைத்திருக்கும் என்பது நமக்கு தெரியவே தெரியாது. சுறா மீன்கள், சுத்தி தலையன்களும் சு சுளுக்கு சுளுக்குப்பாறை மூக்கன்களும் எப்பொழுதும் கிடக்கும். எப்பொழுதாவது ஒரு பெரிய மீன் கிடைக்கும். அடிக்கடி பெருமீன் டார்பன் வடக்கே எவ்வளவு தூரம் தேடி வரும். மக்கேரல், நீலம், டால்பின் போன்ற தின்பதற்கு இனிய மீன்களும் கலந்து கிடக்கும். உடனே எனக்கு புதிய வேலை வரும். என் பாதங்களை ரப்பர் பூட்ஸில் திணித்து கொண்டு நான் தளத்தில் இறங்கி மீன் குவியல்களுக்கு நடந்து நல்ல மீன்களை பிரித்தெடுப்பேன். அவற்றை ஆட்கள் பங்கு போடுவர். அப்புறம் கரை சேர்ந்ததும் கடைகளில் அவற்றை பசுமையாக விற்றுவிடுவர். என் பங்கு பணத்தை நானே வைத்துக்கொள்ள அனுமதி கிடைக்கும். அதை நான் எதில் செலவிட்டேன் என்ற கேள்வியே எழாது. சூரியனும் கடல் அலைத்திவலைகளும் நிறைந்த பிரகாசமான பொன்னாட்கள் அவை. உப்பு நம் உதடுகளில் சொரசொரக்கும். வெயில் நம் சருமத்தில் உப்பை கனிய வைக்கும் போது மூக்கு எரியும். கவனிப்பதற்கு எவ்வளவோ விஷயங்கள் இருந்தன. பறவைகள் மீன்களை பற்றிய விதம், சுறா மீன்களின் முதுகுப்புறம் நீரை கிழிக்கும் முறை, கப்பலின் முன் பக்கத்தோடு டால்பின்கள் ஓட்டப்பந்தயம் நடத்துவது, உல்லாசமும் நேசப்பண்பும் பெற்ற கடல் பன்றிகள் கப்பலை சுற்றி விளையாடுகையில் சடுக்கென திரும்பும். தோழமை பெறுவதில் ஆனந்தம் அடையும் பெரிய கோமாளித்தன மேல் மினுக்கிகள் இவை. எப்பொழுதும் கவனிப்பதற்கு பருவநிலையும் உண்டு. பெரும் காற்று, புயல் அல்லது மிகவும் இழிவான சூறாவளி தன்மையை வளர்த்து அது கையாளும் முறையையும் கவனிக்கலாம். என்னிடம் மெழுகு துணி உடையும் ஈரம் படிய முடியாத தொப்பியும் பூட்ஸும் இருந்தன. வானம் அழுக்காய் சாம்பல் நிறமாய் மாறுவதையும் மேகங்கள் தணிவதையும் கடல் அலைகள் குவிந்தெழுந்து நீர்த்திவலைகளின் மேல் பெரும் படலங்களை கப்பலுக்குள்ளே விட்டெறிவதையும் நான் நேசித்தேன்.
கடலில் புயல் எழும் நிலையில் ஒருவித அற்புதம் என்றும் உண்டு. நம்மை மீண்டும் நேர்புறத்திற்கு படுக்கைக்கு பத்திரமாக கொண்டு சேர்ப்பர் என்ற நம்பிக்கை தலைவனிடம் இருந்தால் இதன் விசேஷம் மிகும். ஒரு கப்பலில் உள்ள வாசனைகள் விசேஷமானவை. எண்ணெய், கீழெண்ணெய், சுத்தமான சணல், கித்தான், உப்பு, கொழுப்பு, எரிபொருள், வர்ணம் முதலியன. நான் முதல் முதலில் ஜூசி மூஜி பற்றி அறிந்து கொண்டது வானேசாவில்தான். அது வர்ணப்பூச்சுகளை துடைப்பதற்குரிய கொடிய கார நீர் கலவையாகும். நம் தோலில் துளை உண்டாக்கக்கூடியது. பல வருஷங்களுக்கு பிறகு நான் ஒரு வியாபார கப்பலில் கடல் மீது சென்றபோது முன்தள உச்சியில் அமர்ந்து கவனிப்பது, வர்ணத்துக்கு சூஜி உபயோகிப்பது பற்றியெல்லாம் எனக்கு மிக குறைவான போதனைகள் த தேவைப்பட்டன. நான் மோபி டிக்கை தேடும் கேப்டன் ஆகாப் ஆக இல்லாத போது சாதாரண தள தொழிலாளியே ஆகையால் தலைவரோடு, அதாவது அவரோடு சேர்ந்து சாப்பிடலாம் என எதிர்பார்க்க கூடாது என்று தாத்தா சொன்னார். தலைவருக்கென்று விசேஷமான கௌரவம் உண்டு. அது எவ்வாறாயினும் பாதுகாக்கப்பட வேண்டும். தான் மட்டும் தனியாக சாப்பிட நேர்ந்தாலும் பரவாயில்லை என்று அவர் கூறினார். ஆகவே நான் டாம், பீட் இருவரோடும் சாப்பிட்டேன். நாங்கள் பன்றியை விட மிக அதிகமாக தின்றதாக தோன்றியது. அல்லது அது வெறும் பசியாகவே இருக்கலாம். ஏனென்றால் எங்களுக்கு கிடைத்ததெல்லாம் உப்பிட்ட பன்றிக் கறி பொரியல், நொய்யு, முட்டை, உப்பிட்ட பன்றித் தொடை, பதனிட்ட சால்மன், பொரித்த மீன், காஃபி, கடல் பிஸ்கெட்டுகள், இனிப்புக்காக வெல்லப்பாகு, ஒரு ஆப்பிள் ஆகியவையே. வெகு காலத்துக்கு பிறகு ஒரு இராணுவம் முட்டிய வயிற்றுடன் பிரயாணம் செய்தால் கடற்படை காஃபி இல்லாமலே வாழ்கிறது என அறிந்தேன். கடற்பிரயாணத்தில் டார்பிடோ நாசமா போகட்டும் என்பதை விட காஃபி நேரம் என்னும் சொல் மிகுந்த முக்கியம் பெற்றதாக அமையும். பெரியவர்களில் கருப்பர் அல்லது வெள்ளையர் எவருமே நான் சிறுவன், இடம் தவறி வந்தவன், ஒரு தொல்லை அல்லது அதுபோல் எதுவுமே என்று உணரும்படி எப்பொழுதும் செய்ததில்லை என்பதே என் நினைவுகளில் சிறப்பாக திகழ்கிறது. அவர்கள் எனக்கு பல விஷயங்களை கற்பித்தார்கள். ஆனால் அவையெல்லாம் ஒரு சிறுவன் தெரிந்து கொள்ள வேண்டியவைதான். கழிவுப் பொருள் நிறைந்த வாளியை காற்றடிக்கும் பக்கத்து கம்பிகளுக்கு மேலாக வெளியே கொட்டக்கூடாது.
முரட்டுத்தனமான கடலில் துள்ளிக் குதிக்கும் கப்பலை அதன் சக்கரத்தைப் பற்றி காற்றும் நீரோட்டமும் எந்தப் பக்கமாக நம்மைத் தள்ளிச் செல்கிறதோ அதற்குத் தக்கபடி கையாண்டு செலுத்துவது எப்படியென்பது போன்ற விஷயங்களே. காக்கை கூட்டின் உயரே இருந்தது. அடித்தளம் வரை எந்த தொழிலிலும் மற்றவர்களுடன் கையோடு கை சேர்த்து நிற்கக்கூடிய தன்மையை நான் அடைந்தேன். பிற்காலத்தில் நான் கடற்படையில் சேர்ந்ததும் க்ளோவ் முடிச்சுகளும் பொலைன் முடிச்சுகளும் சதுர முடிச்சுகளும் கிரேனி முடிச்சுகளும் உள்ள வித்தியாசத்தை நான் புதிதாக படிக்க நேர்ந்ததில்லை. எப்படி துருக்கி தலை செய்வது, தூக்கும் கயிற்றை பிடிப்பது, பிரியும் கயிற்றை இணைப்பது என்று டாம் அல்லது பீட் எனக்கு கற்றுக் கொடுத்தார். தூக்கும் கருவியை முடுக்குவது, கப்பலையோ துறையையோ தகர்க்காமல் அதை வெளியேற்றுவது அல்லது கரை சேர்ப்பது ஆகியவற்றையும் நான் செய்ய முடியும். இவை எல்லாம் என்றாவது பயன்படக்கூடும் என்று தோன்றாதுதான். ஆனால் ஒரு சில வருஷங்களுக்குப் பிறகு மோசமான ஓர் இரவில் தலைவர், துணைவர், பயில்வோன், நான் எல்லோரும் பெரிய கப்பல் ஒன்றை ஹாம்பர்கில் உள்ள ஒரு துறையிலிருந்து வெளியேற்றி பிரேமர்ஹெவன் நதியில் மேல் நோக்கிச் செல்ல நேர்ந்தது. அப்பொழுது மாலுமி கணமும் மற்றுமுள்ள அதிகாரிகளும் குடிபோதையிலிருந்தனர். பின்புற மேலறையில் நான் மட்டும் தனியாக இரண்டு பின்புற துள்ளுக்கயிற்றுகளையும் இரண்டு தூக்கு கருவிகளையும் நிர்வகித்தேன். அதே சமயம் பிரதான வானேசுவுக்கும் அதன் ஒத்துழைக்கும் குணம் பெற்ற மாலுமிகளுக்கும் நான் அபச்சாரம் கலந்த மரியாதை நிறைந்த நன்றி கூறிக்கொண்டே இருந்தேன். நான் மிக உயர்வாக நினைக்க முடிவது இதுதான். உதயத்துக்கு முந்தைய பிரயாணத்தில் நிலவிய பேய்த்தன குளிர், தார்பாய்கள் மீது படிந்த பிசுபிசுப்பான பனி, சணல் கயிறுகள் மேல் விறைப்பாய் குத்திட்டு நிற்கும் பனி, தளத்தில் குளிர்ச்சி புள்ளிகளாய் விளங்கும், பாலத்தின் கண்ணாடிகள் குறுக்கே கறை பூசியிருக்கும், கப்பலோடு கடல் மோதுவதும் உறுதியாக கட்டப்படாது எதுவும் கடல் கொந்தளிக்கும் போது உலா கிளம்பி விடுகிறது. பெரிய அலை ஒன்று சாடும் பொழுது கப்பல் அதிர்ந்து நடுங்குவதும், கப்பல் சமையலறையில் எழும் ஓசையும், சமையல்காரனின் ஏச்சும், சமையலறை அடுப்பில் காப்பி சட்டி கவிழ்ந்ததால் தீயில் கொட்டிய காப்பி பொடி கருகும் மணமும் எனக்கு ஞாபகம் வருகிறது.
சூரியன் அஸ்தமிக்கும் வேளையில் இரவின் குளிர் மீண்டும் வரும் சமயத்தில் நமது கொடிகள் நன்கு பறக்க நாம் துணிகரமாக துறைக்குள் வந்ததும் அந்த நாளின் முடிவில் எலும்பை நொறுக்கும் களைப்பு இருந்ததை நான் நினைவு கூர்கிறேன். நாம் கட்டியபொழுது துறை ஆடி அசைந்த விதமும் கடலில் நனைந்த கால்கள் உறுதியான பலகைகளை மறுபடியும் மிதித்த வகையும் அந்நிலையில் கூட கடலின் அசைவுக்கு ஏற்ப உருண்டு ஆடியதும் நினைவில் எழுகின்றன. தி ஏன்ஷியன்ட் மேரினர் கவிதையை படிக்கும் முன்னரே நான் அல்பட்ராஸ் பறவையை பார்த்தேன். அது மட்டுமல்ல, அப்பெயர் பெற்ற ஒரு படகையும் அறிவேன். குன்றுகளிலிருந்து வீடு திரும்பும் வேட்டைக்காரன் பற்றியும் கடலிலிருந்து வீடு திரும்பும் மாலுமி பற்றியும் நான் அறிவேன். ஒரு நாள் நான் சக்கரத்தை கையாளும்போது தாத்தா சொன்னார், என் வாழ்வில் பெரும் பகுதியை நான் கடலில் கழித்தேன். உன் பெரியப்பா ஜாக், பெரியப்பா டாமி, பெரியப்பா வாக்கர், இன்னும் எங்களுக்கு முந்திய எல்லோரும் அப்படியே செய்தார்கள். கடலுக்கு போகும் நேர் வாரிசாக நாங்கள் உன்னை பெற்றிருக்கிறோம். ஒரு சமயம் ஓரானுக்கு கிழக்கே எங்கோ ஓர் இடத்தில் இரண்டாவது உலக யுத்தம் என்று அழைக்கப்பட்ட மகிழ்வற்ற நிகழ்ச்சியின் போது அவர் சொன்னதை நான் நினைவு கூர்ந்தேன். எங்கள் குடும்பத்தில் இன்னும் சிறிது அதிகமான போர் வீரர்கள் இருந்திருக்கலாமே என்று ஆசைப்பட்டேன். தாத்தா.